ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு அழகான புத்தம்புது வீடை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்கலைக்கு மிக மிக அருகாமையில் தான் இருக்குது. தக்கலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நல்ல ஒரு டிடிசிபி அப்ரூவல், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லேண்டும் அப்ரூவ்டு தான், நமக்கு வீட்டுக்கும் அப்ரூவ்டு இருக்குது. சம்புலேருந்து எல்லாமே பக்காவாக இவங்க வந்து இந்த வீடை வந்து அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட நம்ம எலிவேஷன் பார்க்குறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா அஞ்சு சென்ட், அஞ்சு சென்டில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு சென்டில் தான் நமக்கு வந்து வீடு இருக்குது. மூன்றரை சென்டில் வீடு இருக்குது. பாக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட் நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதுவும் நம்ம வீட் அந்த மனையோட முன் சைடே நமக்கு ஒரு ஒன்றரை சென்ட் எக்ஸ்ட்ராவாக இவங்க விட்டுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங் ஒர்க்கில் இருந்து வுட் ஒர்க்கில் இருந்து இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டடாக போட்டு தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்க்குறீங்க. இதெல்லாம் டீ குட்டில் தான் டோர்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் பார்க்குறீங்க, பக்கா டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக நமக்கு வந்து அஞ்சு சென்டில் கொஞ்சம் தான், கொஞ்சம் லிங்க்ஸ் தான் கம்மியாக இருக்கும். மொத்தம் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நமக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் விட்டுருக்க இடம், நமக்கு ஒரு கடை வேணாலும் நம்ம கெட்டிக்கிடலாம். ஒரு கார் பார்க்கிங் எல்லாமே நமக்கு பண்ணிக்கலாம். நம்ம வீட்டோட ஃபால் சீலிங் டிசைன் பார்க்குறீங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப கொச்ச கொச்சன்னு போடாமல் நல்லா டீசெண்டாக அழகான மாடலில் டிசைன் போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு பெட்ரூமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஏரியா எல்லாமே இருக்குது. ஸ்டோர் ரூமில் வந்து எல்லாமே இந்த வீட்டில் வந்து இருக்குது. நமக்கு எல்லாமே நமக்கு இந்த வீட்டில் தரமான பொருட்களில் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணலை, எல்லாமே வந்து சீலர் ஏற்றிருக்காங்க. எல்லாம் பாலிஷ்லாம் பண்ணி தந்துடுவாங்க. எல்லாமே டீ குட்டில் தான் பண்ணியிருக்கு. எல்லாமே கேரளா தேக்கில் தான் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. டோர்லாம் பண்ணியிருக்காங்க. நிலையிலேருந்து எல்லாமே, நிலையிலேருந்து ஜன்னல்லேருந்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டீ குட்டில் தான் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ரூமை ரூமை நம்ம பார்க்குறோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். நம்ம வந்து கீழே இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம், கன்னிமூலையில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமு. இதோட சேர்ந்து நமக்கு அட்டாச் பாத்ரூம், அதாவது மூணு பெட்ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் கபோர்டு பார்க்குறீங்க. ஸ்லைடிங் கபோர்டு நம்ம டோர் ஓப்பன் பண்ணுறது மாதிரி இருக்காது, நம்ம அப்படி தள்ளி விடுறது மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஏரியா நமக்கு வந்து கொஞ்சம் வந்து சேவ் ஆகும். வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான் பார்க்குறீங்க. எல்லாமே ஹீட்டர்லேருந்து எல்லா ப்ளக் பாயிண்ட்டு எல்லாமே ஷவர்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து இவங்க வந்து ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு கலரில் டிசைன் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு கல்லில் போட்டிருக்காங்க. மே இதில் நமக்கு மார்பனைட்டில் போட்டிருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க்கு கிரானைட்டில் நமக்கு ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம டைனிங் ஏரியாவில் ஒரு சின்ன ஒரு கவர் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் சீலிங் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபால் சீலிங் ஒர்க்கு அங்கேயும் பண்ணியிருக்காங்க. இது அவங்க கொஞ்சம் பழைய டேபிள் தான் அந்த செ செட்டு போட்டிருக்காங்க டைனிங் செட்டில். நமக்கு அது வேணால் நம்ம புதுசு மாற்றிக்கலாம். பார்க்குறீங்க கிச்சனில் என்ன அழகாக சூப்பராக டிசைன் போட்டிருக்காங்கன்னு பார்க்குறீங்க. கிச்சனே என்ன அழகாக சூப்பராக லைட்டிங்லாம் போட்டு அந்த கபோர்டெலாம் பார்த்தீங்கன்னா அதில் பெயிண்டிங்லாம் நல்லா சூப்பராக இப்போ உள்ள ட்ரெண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த வீடு பார்க்குறீங்க, நமக்கு இப்போ உள்ள ட்ரெண்டில் எல்லா ரூம்ஸுமே நமக்கு வந்து நல்ல சௌகரியத்தோடு நமக்கு வந்து நின்று பரிமாறதுக்கு அடுப்புலேருந்து பார்க்குறீங்க, எல்லாம் பதிச்ச அடுப்பு தான். அதுக்கு எல்லாமே இவங்க பக்காவாக அதுக்குள்ளே என்னென்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறோம். இது வந்து கிச்சன் கிச்சன் ஏரியா பார்க்குறோம். இதில் வந்து நமக்கு போர்வெல் வசதியோடு, அதாவது இந்த வீட்டுக்கு நமக்கு போர்வெல் வசதி இருக்குது, பஞ்சாயத்து க கனெக்ஷன் இருக்குது, அப்படி எல்லாமே இருக்குது. நமக்கு டிடிசிபி அப்ரூவல் லேண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டோட பின் சைடு இது எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத ஆள் உள்ளே வர முடியாத அளவில் எல்லாமே அந்த வீட்டோட பின் சைட்லேயும் ஒரு கிச்சன் வச்சுருக்காங்க. வெளியில் நமக்கு விறகு அடுப்பு இந்த மாதிரி ஏதாவது வைக்கணும்னாலோ கேஸ் சிலிண்டர் வைக்கிறதுக்கு அப்படி இந்த ஏரியாலாம் அழகாக சூப்பராக வச்சு பண்ணியிருக்காங்க. இது நமக்கு வெளியில் வர்றது மாதிரி கேட்டெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்குறீங்க, நம்ம வீட்டோட பின் சைடு, அதாவது பின் சைடில் இருந்து நம்ம மனைக்கு வெளியில் மெயின் ரோடு ரெண்டு சைடும் பாதை இருக்குங்க. நமக்கு ரெண்டு சைடு பாதை தான் இதோட ப்ளஸ்ஸு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி முப்பத்தி மூணு அடி தார் சாலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரீட் பாதை நமக்கு அதோட சைடில் நமக்கு ரெண்டு பாதையாக நமக்கு இருக்குது. அப்படி ரெண்டு பாதையும் நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள பாதை தான். எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் ஸ்டேர் கேஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. பக்கவான மாடலில் பண்ணியிருக்காங்க. மேலே ஹால்லேயும் அவங்க வந்து சீலிங்கில் சும்மா சும்மா விடலைங்க, எல்லாமே டிசைன் போட்டிருக்காங்க. கிளாஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது சீலிங்கில் கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. நமக்கு நல்ல வெளிச்சமாக இருக்கும். பார்க்குறீங்க, ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக பெயிண்டிங்லாம் நல்லா கலராக பண்ணியிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நல்லா டீசெண்டான கலராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு செவருக்குமே ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீசெண்டான கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருக்கிற கலரில் தான் இப்போ உள்ள ட்ரெண்டில் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங் ஒர்க்கில் இருந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டடான பொருள் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா ஃபினோலக்ஸ்லேருந்து ஆர்ஆர் கேபிள்லேருந்து இப்படி எல்லாமே பிராண்டடாக தான் போட்டிருக்காங்க. பார்க்குற நம்ம வுட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்க பக்காவாக அந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. தக்கலையிலேருந்து நமக்கு வேறு மூணு கிலோமீட்டர் தூரம் தாங்க. நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதோட பக்கத்தில் முக்கால் கிலோமீட்டர் தூரத்தில் தான் நமக்கு பைபாஸ் இருக்குது. அதாவது நான்கு வழிச்சாலை, நாகர்கோவிலில் இருந்து திருவனந்தபுரம் திருவனந்தபுரம் போகிற நமக்கு பைபாஸ் நான்கு வழிச்சாலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து இந்த வீட்டிலேருந்து வெறும் முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நேஷ்னல் ஹைவே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில், அதாவது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் திருவனந்தபுரம் நாகர்கோவில் பழைய நேஷ்னல் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டர் தான். சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து, மீன் மார்க்கெட்டில் இருந்து, கல்யாண மண்டபத்துலேருந்து, பிஎட் காலேஜில் இருந்து, சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருந்து எல்லாமே எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. நமக்கு இந்த ஏரியாவிலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் எல்லாமே நமக்கு இருக்குது. பார்க்குறீங்க, நம்ம வீட்டோட ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு கலரில் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சுவருமே ஒவ்வொரு கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க, அதாவது பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நீட்டான வீடுங்க. இந்த வீடு உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும் அப்படின்னாச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த வீடை கொண்டு காமிச்சு தரேன். வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டோட்டல் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்காங்க. மேலே மொ டோட்டலாக ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு, அது ஒரு ஸ்டோர் ரூமும் சேர்த்து வச்சுருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். நீங்கள் பார்த்தீங்க எல்லா வீடியோஸ்லேயுமே உங்களுக்கு பக்காவாக அந்த வீடு ஒர்க்கு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட்டில் நமக்கு கொஞ்சம் இந்த இந்த பட்ஜெட்டில் நமக்கு அஞ்சு சென்டில் அதுவும் டிடிசிபி லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. தக்கலையில் இந்த ஒரு பிளாட்டு தான் நமக்கு டிடிசிபியாக இருக்கிறது. அதாவது இந்த ஏரியாவில், தக்கலை ஏரியாவில் இந்த ஒரு இடத்துல தான் டிடிசிபி லேண்டே போட்டிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லாமே எல்லாமே பக்காவாக ரோடு வசதியில் இருந்து முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியிலேருந்து போர் வசதியில் இருந்து பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. நல்ல வீடுகள், அதாவது நிறைந்த அதாவது நிறைந்த குடியிருப்புகள் நிறைந்த ஏரியாங்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே நல்ல புது புது மாடல் வீடுகள் உள்ள ஏரியா தான். கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு நடந்துகிட்ருக்கு. நமக்கு இந்த வீடை வந்து இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணி தான் இவங்க கொடுக்குறாங்க. இவங்க தங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வீடை வந்து இவங்க தங்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சின்ன எமர்ஜென்சினால இவங்க வந்து இதை கொடுக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. பார்க்குறீங்க நல்லா தரவோடெல்லாம் எங்கெங்கே போடணும் அப்படிங்கிறது எல்லாமே பக்காவாக போட்டு ஃபுல் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டோட ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை வர பாக்கி கிடையாதுங்க. நீங்கள் ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு வந்து நீங்கள் இந்த வீடை இங்கே செக் பண்ணி வேணாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக, அதாவது பார்த்திங்கன்னா மேலே போகிற அந்த ஏணி படி வர அவங்க அவ்வளோ சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சைடில் எந்த அளவுக்கு சேஃப்டி வேணும் அப்படிங்கிறத பார்த்து அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே பார்க்குறீங்க, மேலே ஓப்பன் கிளாஸ், அதாவது நமக்கு வந்து நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கும். பகல் டைமில் நமக்கு வந்து ஒரு கரண்ட் இல்லைனாலும் அப்படின்னாலுமே அந்த வெளிச்சம் நல்ல நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். டேங்க் ஒரு ஆயிரம் லிட்டர் டேங்க் செட் பண்ணியிருக்காங்க டாப்பில். இது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வீடுகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஏரியா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஏரியா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏரியா பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல கிளைமேட்டான ஏரியா தான். நாகர்கோவிலில் மழை இருக்காதுங்க, ஆனால் இங்கே மழை அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர்னு பெஞ்சிட்டே இருக்கும். இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணரை லட்சம் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு இவங்க டோட்டலாக கேட்குறது எண்பத்தி மூணரை லட்சம். நம்ம கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பார்க்குறீங்க இந்த எலியூஷன், அதாவது எலியூஷனில் இருந்து லைட்டிங்லேருந்து நம்ம நைட்டும் தனியாக எடுத்து இந்த வீடியோ நம்ம எடிட் பண்ணி எடுத்துருக்குறோம். சூப்பர் வீடுங்க, மிஸ் பண்ணிடாதுங்க. Thank you friends.